ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா பூத் பிரேத்தினுடைய சாதனா. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்குறாங்க, மோகினி சாதனா கொடுங்க, அப்சரஸ் சாதனா கொடுங்க, அந்த மாதிரி பூத் பிரேத் இந்த மாதிரி சாதனாலாம் கேட்குறாங்க. அது பிரகாரம் இன்றைக்கி ஒன்று ஒன்றா நம்மளுடைய சேனலில் போட்டுட்டு வரோம். பூத் பிரேத் சாதனாவை வச்சு சகலமும் வசியம் பண்ணலாம், எல்லாமே சாதிக்க முடியும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சக்ஸஸ் பண்ண முடியும் சீக்கிரமாக. அதாவது தெய்வத்தை வச்சு சித்தி பண்ணும்போது ரொம்ப நேரம் காலம் எடுக்கும், மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணணும், ஒரு லட்சம் உரு கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி பூத் பிரேது, மோகினி, யக்ஷினி, இந்த மாதிரி டாக்கினி ஷாக்கினி இந்த மாதிரி தேவதைகள் எல்லாம், இந்த சிறு தேவதைகளெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா குயிக்காக ரிசல்ட் கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ குயிக்காக வந்து இதை சாதிக்க முடியும். நியாயத்துக்கு தர்மத்துக்கு மட்டும் செய்யுங்க. இதை வந்து நம்ம யாரையாவது வசியம் பண்ணணும்னா கூட பண்ணலாம். இதனுடைய விதிமுறைகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்கோங்க கேலண்டரில். அதாவது பிள்ளை வளர்ப்பான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிள்ளை வளர்ப்பான்னா வசம்பு. இதை எடுத்துக்கோங்க, ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு செப்பு பாத்திரத்தில் 2 மணி நேரம் இந்த 2 இதையும் போட்டு பிள்ளை வளர்ப்பானை போட்டு ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நீங்கள் கருவேல மரம் எங்கே இருக்குன்னு தேடிக்கோங்க. தேடிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நல்ல வாசனை திரவியத்தோட ஏகாந்த நிலையில் ஒரே மனநிலையாக பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சி மாமிசம்லாம் உண்ணக்கூடாது. நம்ம வந்து இதை வந்து சித்தி பண்ணணும், இந்த அதாவது பூத் பிரேதை சித்தி பண்ணணும் அப்படின்ற ஒரே மைண்ட் செட்டோட போங்க. நடக்குமா நடக்காதா இந்த மாதிரிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. கட்டாயம் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியான நிலையில் போங்க. போயிட்டு அந்த இடத்தெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தூப தீபம் எல்லாமே போட்டு வாசனையாக வைங்க. அந்த கருவேல மரத்தை சுற்றி வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு குப்பை கூட இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக பெருக்கி வச்சுருங்க. அதுக்கு பிறகு தூபமும் தீபமும் ஏற்றுங்க. இதில் வந்து அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 108 செம்பருத்தி பூ, அதாவது சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, 108 செம்பருத்தி பூ. இதை வந்து மாலையாக கட்டி அந்த மரத்துக்கு போடுங்க. போட்டுட்டு இந்த பிள்ளை வளர்ப்பான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, தண்ணியில் ஏற்கனவே 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கீங்க. இந்த தண்ணியில் இருக்கிற அந்த 2 இது அந்த பிள்ளை வளர்ப்பானை மட்டும் அந்த மரத்தண்டை வச்சுருங்க. தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப மறுநாள் போங்க, அதாவது இரவு 10 மணிக்கு மேலே போங்க, இல்லை 11 மணிக்கு போனால் கரெக்டாக இருக்கும். போயிட்டு 7 தாமரை எடுத்துக்கோங்க. 7 தாமரையும் இந்த வசம்பு தண்ணி பிள்ளை வளர்ப்பான் தண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தெற்கு திசையாக நோக்கி நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். இந்த தாமரை வந்து அந்த பிள்ளை வளர்ப்பான் தண்ணியில் அதை வந்து அந்த தாமரை பூவை ஃபுல்லாக நனையணும். ஏற்கனவே தாமரைப்பூ மண் அழுக்காக இருந்ததுன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பிள்ளை, அதாவது வசம்பு தண்ணியில் முக்கிட்டு மந்திரத்தை சொல்லி அந்த மரத்தண்டை போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் 48 வாட்டி 7 வாட்டி சொன்னால் போதுமானது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ உங்களுக்கு தாமரைப்பூ இருக்கோ சொல்ல ஆரம்பிங்க. சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காத வந்துடுங்க. நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு முட்டையை எலுமிச்சை பழமாக பின்னாடி பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே என்ட்றாங்க. குழந்த மனைவிலாம் இருக்காங்க அப்படின்னா பார்த்து ஜாக்கிரதையாக செய்யுங்க. குரு கிட்ட தீட்சை மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த 48 நாள் இதை வந்து நீங்கள் செய்யணும். அந்த மரத்தண்டை இந்த 10 மணிக்கு போனாலும் சரியாக இருக்கும். 7 வாட்டி சொன்னாலும் போதும். இல்லை 108 வாட்டி தாமரைப்பூ கிடைச்சா சொல்லுங்கள். எவ்வளோ முடியுமோ சொல்லிவிட்டு 48வது நாள் இதே மாதிரி இந்த பிள்ளை வளர்ப்பான் தண்ணியை வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் மந்திரங்கள்லாம் முடிஞ்சோடனே கொஞ்சம் அதில் ஊற்றிடணும். அந்த மரத்துக்கு கொஞ்சம் ஊற்றிடணும். இதே மாதிரி மந்திரம் சொல்லி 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 7 வாட்டி அந்த பூ போடுறீங்க, அந்த ஜலத்தை விடுறீங்க, அந்த பிள்ளை வளர்ப்பான் தண்ணியை விடுறீங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்ட பிறகு நீங்கள் அந்த 48வது நாள் உங்களுடைய மந்திரம் வந்து பூர்த்தி ஆகிடும். பூர்த்தி சித்தி ஆன பிறகு நீங்கள் திடீர்னு உங்கள் முன்னாடி ஏதாவது ஒரு, அதாவது அந்த பூத் பிரேத் வந்து ஆத்மாவாகப்பட்டது தோன்றும். தோன்றும் போது என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தண்ணி வேணும்னு கேட்கும். அந்த ஜலம் கேட்கும். அதாவது அந்த வசம்பு ஜலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கேட்கும். கேட்கும்போது நீங்கள் கொட்டக்கூடாது. அந்த தண்ணியை ஜலத்தை வந்து கொட்டக்கூடாது. கையிலேயே வச்சுக்கணும். ஒரு அடி தூரம் நின்றுக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ரொம்ப கிட்ட போகக்கூடாது மரத்துக்கிட்ட. ஒரு பந்தனை மாதிரி வச்சுக்கோங்க. ஏதாவது கையில் ரக்ஷ கிஷ கட்டிக்கோங்க. கட்டிட்டு நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் வந்து எப்போ கூப்பிட்றனோ அப்போ தான் வரணும், நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்யணும், எனக்கு கட்டுப்பட்டு நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்திய வாக்கு மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்கு பிறகு இந்த ஜலத்தை, அதாவது அந்த பிள்ளை வளர்ப்பான் ஜலத்தை அந்த மரத்துக்கு கொட்டுங்க. கொட்டிட்டு வந்துடுங்க. வந்த பிறகு அதோடு முடிஞ்சிடுச்சு. திரும்ப ஒரு நாள் கேப் விட்டுருங்க. விட்டுட்டு 53 நாள், ஏற்கனவே 48 நாள் நீங்கள் சொல்லிட்டீங்க, 53 நாள் போயிட்டு திரும்ப இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. சொல்லிட்டு வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது 54வது நாள் கட்டாயம் சக்ஸஸ் கொடுக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நியாயத்துக்கு தர்மத்துக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பூத் பிரேதெல்லாம் நம்ம சித்தி பண்ணுறோம், யக்ஷினி மோகினி இதெல்லாம் சித்தி பண்ணும்போது கொஞ்சம் சில விஷயங்கள் நமக்கு வந்து தவறாக தான் நடக்கும். சில பேருக்கு அவசரமாக இருக்குது, எனக்கு வந்து இம்மிடியட்டாக இது நடக்கணும், இதை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னும் போது எடுங்க. பயம் இல்லை, நான் தைரியமாக இருக்கேன், தீட்சா குரு கிட்ட தீட்சா வாங்கிக்கிறேன் அப்படின்னா எடுங்க, பயம் கிடையாது. ஒன்று. இப்போ மந்திரத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் வியூவர்ஸ். நிறைய பேர் SUBSCRIBE பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்ஸ்டாகிராமும் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதுலேயும் போய் பாருங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். மந்திரத்தை நான் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீம் பம் பம் பும் பூதேஸ்வரி மம் வஷ்யம் குரு குரு ஸ்வாஹா. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பு பிழை இல்லாமல் சொல்லுங்கள். பயத்துக்கு ஒன்றுமே அவசியம் இல்லை. ஏற்கனவே காளியெல்லாம் நீங்கள் சித்தி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அப்போ அந்த காளியை சித்தி பண்ணும்போது, இந்த பேய் பிசாசுலாம் நம்ம சித்தி பண்ணும்போது ஒன்றும் பயமே இல்லை. காளியை உபாசனாவாக எடுத்துருக்கவங்க இதை நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நம்மளே நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நம்மளும் வந்து நிறைய சிஷ்யாளுக்கு இதை உபதேசமாக கொடுத்துருக்கோம். பக்காவாக வேலை செய்யுது. ரொம்ப நன்றி விவஸ்.